ஹரிஹர சுதன் ஐயப்பனே சரணையப்பா.
சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
ஆ.
சாமியே
சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
மா மாமா
வாங்க மாப்ள, உட்காருங்க.
ஆ வணக்கம். ஆ இல்லை பரவாயில்ல.
என்ன மாமா மாலை போட்டிருக்கீங்களா?
இந்த கெட்டப்ல இருந்தா அதானப்பா அர்த்தம். அத்தை, சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறேன்.
அம்மா, அதை சொல்லிதான் தெரியணுமா? பார்த்தா தெரியாதா?
அவங்களுக்கே தெரியுதான் சாமி.
தெரிஞ்சா சந்தோஷம் தான் சாமி. அத்தை எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன் மாப்ள. முதல்ல உட்காருங்க.
ஆ.
ஆ இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும் அத்தை, பிரச்சனை இல்லை.
என்ன மாப்ள திடீர்னு மாலை போட்டிருக்கீங்க?
மாலையை போட்டா தானம்மா சில விஷயங்களை போடாம இருக்க முடியும்.
கூட இருக்கிற சாமியே வாரக்கூடாது சாமி, ரொம்ப தப்பு.
ம் ம் சரிங்க சாமி.